ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலை போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்க கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஆகஸ்ட் மாத பலன்கள், என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கு, கிரக அடைவுகள்லாம் இருக்கு, வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது, பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் உங்களுடைய ராசியிலே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ராசிக்கு ரெண்டாம் பாவகத்துல கேது பகவான், ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு, ராசிக்கு எட்டாம் பாவகமான மீன ராசியில ராகு பகவான், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான், ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சந்திர பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு செவ்வாய்ங்கிற குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல புதன் பகவான் சிம்ம ராசிக்கும், அதே போல உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ராசிக்கே வராரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ராசிக்கு வராரு. இதுதான் இந்த கிரக அடைவுகள் இருக்கு. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடுனால புத்திசாலித்தனம், காலபுருஷனுக்கே புத்தி ஸ்தானாதிபதியாக வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வர்றதுனால இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகபட்ச புத்திசாலித்தனம், தனித்துவம் இருக்கும். சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் நிர்வாகத்திறன் சிறப்பா இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை நம்ம சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பிறருக்கு மதிப்பு கொடுக்குற விஷயத்துல, மரியாதை கொடுக்குற விஷயத்துல இந்த ராசிக்கு நிகர் இந்த ராசி தான். நிர்வாகத்திறன் சொல்லவே முடியாது. மறைந்த ஜெயலலிதா அம்மாவும் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் நிர்வாகத்துக்கே பேர் போன ராசி. இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே சிம்ம ராசி மக நட்சத்திரம் அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக வீட்டுல குழந்தை பிறந்திருந்தாலுமே அந்த மற்ற குழந்தையை காட்டிலும் இந்த சிம்ம ராசி குழந்தைகள் அதிபயங்கர புத்திசாலித்தனமாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு அப்படியே தூள் பறக்கும். ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமா பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தேவையில்லாம பேச மாட்டாங்க. ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்துல மூக்கு நுழைப்பாங்க. நிறைய கனவு, கற்பனைகள், ஆசை அதிகமுடைய ராசி. இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், இப்படி பொருளாதாரத்துல ஒரு நல்ல உயர்வான நிலைக்கு வரணும், அந்த மாதிரி சின்ன வயதிலே பெரிய ஆசையை நோக்கி பாடுபடக்கூடிய நபர்கள் சிம்மராசி.
மதிப்பு மரியாதை கௌரவத்துக்கு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. நம்ம கிட்ட பணம் இருந்தா ஒரு மாதிரி பழகுறது, பணம் இல்லாட்டி ஒரு மாதிரி பழகுறது, இது எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இன்னுமே அதே மாதிரி தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மன மாற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா சந்திக்காத ராசியும் கூட. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். எப்படி அஷ்டம சனி கடகத்துல இருக்கோ அந்த அளவுக்கு மன குழப்பத்தை கொடுப்பாரா ஏழுல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான்? கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பாரு. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கிறப்ப என்ன பண்ணுனாலுமே ஒரு விரயம், என்ன ஆரம்பிச்சாலுமே ஒரு ஃபெயிலியர், எது பண்ணினாலுமே நடக்க மாட்டேங்குது. நான் இருந்ததுக்கு பேசுனதுக்கு பழகுனதுக்கு இன்னைக்கு அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். என்னோட கௌரவம் எல்லாமே சிம்மத்தை பொறுத்தவரை முதல் தர்றது வந்து பாத்தீங்கன்னா கௌரவம் தான். கௌரவத்திற்கும் மதிப்பு மரியாதைக்கும் யாராவது கை வச்சாங்கன்னா அதுல இருந்து அவங்க வெளியே வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு அதிபயங்கர முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே இன்னைக்கு ஒரு இறக்கம், அந்த வேலையை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு இறக்கத்தை சந்திச்சதுனால இன்னைக்கு நாலு பேர் மதிக்கும்படியா இருந்தக்கூடிய உங்க சுச்சுவேஷன் எல்லாமே இப்ப தலைகீழா போயிருச்சு. அதே போல வேலையிலே சொல்லாம நம்ம நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தோம், திறமையா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளா வந்து வேலையை விட்டுட்டு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்கறது, அல்லது வேலை செய்யற இடத்துல நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறது, தொடர்ந்து கடினமாய் உழைச்சிட்டே இருக்கேன், அழை இந்த உழைப்புக்கு உண்டான பலன்கள் ஊதியம் கிடைச்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி தான் ஒன்பதாம் பாவகத்தோட சம்பந்தம். அப்ப யார் யாரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆணி வேரா இருந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே நம்மளை விட்டு நீங்கி தனிமரமா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய மன அழுத்தத்தையும் கொடுத்திருக்காரு, ஏமாற்றத்தையும் வலியையும் தாங்குற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியே காமிக்காம இருக்கீங்க. பத்து நிமிஷம் பேசினா அழுதுருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அழுதுருவீங்க. அந்த அளவுக்கு தான் வந்து இந்த சிம்மராசியை பொறுத்தவரையும் இந்த பழைய கிரக அடைவுகள்லாம் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே ஆல்ரெடி நீங்க கடந்து வந்த பாதை, இனி எப்படி இருக்க போகுது? ராசிநாதனான சூரிய பகவான் ராசிக்கே வராரு. எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சிம்மத்துல இருக்கும். அப்படி சிம்ம சூரியன் சிம்மத்துல பிறந்தக்கூடிய நபர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா அதிபயங்கர புத்திசாலிகள்னு சொல்லலாம். நிர்வாகத்திறன் அதிகமா இருக்கும். என்னதான் இந்த ராசி நம்ம பிறந்தாலுமே சூரியன் அங்க இருக்க பிறந்த ஆகஸ்ட் மாதம் ஐப்பசி அப்படின்னு வந்துட்டாவே சூரியன் சிம்மத்துல பலமா இருப்பாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஆன்ம பலம் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகரிக்கும். எனக்குன்னு ஒரு யாருமே இல்லை, நான் தனி மரமா நிக்கிறேன், எனக்கு பொருளாதாரத்திலயும் ஏற்ற இறக்கங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது, நான் வந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இத்தனை நாளா நான் இந்த மாதிரி யோசிச்சதே இல்லை, ஏன்னா இன்னைக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே முதல்ல என்ன நல்லதை எதிர்பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் ராசியில வர்றதுனால ஆன்ம பலத்தை எதிர்பார்க்கலாம். நிறைய விஷயங்களை மத்தவங்களை பார்த்து பயந்து ஓடி ஒரு ஒரு விஷயங்களும் மத்தவங்க ஏமாற்றத்தை நம்பி நம்பி வந்து பாத்தீங்கன்னா மன தளர்ந்த உங்களுக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் தாங்கி ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியமான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா சந்திர பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவானும் சரி சூரிய பகவானும் சரி, பெயர்ச்சி அடையக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லா இருக்கா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்ம பலம், யாரையுமே தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். பழசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பயந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு எதிராளியை கண்டா பயந்து வர மாதிரி இருக்கும். நம்ம என்ன பேசினாலும் ஆப்போசிட் நபர்னாலும் நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே கொடுத்துருக்கும். ரெண்டாவது இப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா ராசியாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாவே இல்லம்மா யோசிச்சு சொல்றேன், இல்லம்மா அப்புறம் பாத்துக்கலாம், இல்ல உனக்கு கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு அம்மா புஷ் பண்ணும்போது அப்பா புஷ் பண்ணும்போது வேண்டாம் திருமணத்திற்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ராசியிலே வந்து ஏழாம் அதிபதியை பாக்குறாரு. அப்ப நிச்சயமா முதல் தர திருமண யோகம் சிம்ம ராசிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. வரன் வேண்டாம், பார்க்க வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு போகட்டும் அப்படின்னு தட்டி கழிச்சுட்டே இருந்தக்கூடிய வரன்கள் எல்லாமே குழந்தைகள் சார்ந்து இனி வரக்கூடிய காலங்கள் சரி பாருங்க அடுத்தது பண்ணலாம், திருமணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு ஃபார்வர்ட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கும். நிறைய தடை தாமதம் வந்திருக்கு. எங்க போனாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட ஏறக்குறைய நல்லா பேசி வர நின்றுச்சு, நின்று வந்து பாத்தீங்கன்னா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாங்க வந்து எனக்கு தெரிஞ்சது அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலும் அதே மாதிரி நின்றுச்சு. இனியும் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு இன்னொரு வரன் அந்த மாதிரி ஆகிறதுக்கு எங்களுக்கு மனசுல தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இத்தனை நாள் இருக்கக்கூடிய தடைகள் இனிமேல் விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலகும். சூரிய பகவான் சிம்மத்துல வரனால குடும்பத்துல நீங்க ஒண்ணு பேசுறது அவங்க ஒண்ணு பேசுறது மத்தவங்க மாறி மாறி பேசி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் முதல்ல குடும்ப ஒற்றுமை வந்து பாத்தீங்கன்னா நல்லா அதிகரிக்கும். அதனால நீங்க சொல்றத உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுவதற்குண்டான ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல காலமாக இருக்கும். நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஏத்தி விட்ட ஏணியாக நீங்க இருந்து அவங்க எல்லாம் உங்க மேல ஏறி சவாரி பண்ணி உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கல. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்தி வெளியே போய் தப்பா சொல்றது, அவமான கௌரவ குறைச்சலா இருக்குது, கைக்கு எட்டுனது வாய் கெட்டாம ஒவ்வொரு வேலையும் தடுமாறிட்டு போறது, இந்த சுச்சுவேஷன்லாம் இனி விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலகும். பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சுக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் நிச்சயமா நூறு சதவீதம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு தாராளமா ஜாதகத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க ஆரம்பிக்கலாம். வேலையில வந்து பாத்தீங்கன்னா நாட்டமே இருக்காது. என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அன்றாட செய்யக்கூடிய வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறது அல்லது ஒரு இன்ட்ரெஸ்டோட செஞ்சுட்டு இருந்தா இன்னைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிருச்சு வேலையில அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா வேலையில நாட்டம், அதே போல தொழில நேர்த்தி ஒரு விஷயத்த வந்து என்னால தொழில கத்துக்கவே முடியல, நான் கண்ணுல பார்த்ததை கையில செய்யக்கூடிய நபர், ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்றரை ரெண்டு வருட காலமாகவே எனக்கு அவ்வளோக்கா பெரிய இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை, மறுபடியும் நானே எனக்கு வந்து எனர்ஜியா மோட்டிவேஷனா பேசிட்டு இருந்தாலுமே, ஏன்னா என்னுடைய மனசுல தெம்பு இருக்கான செய்யக்கூடிய செயல்ல உடம்புல தெம்பு இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ராசியாதிபதி ராசிக்கு வந்துட்டார். அப்ப நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே எந்த ஒரு கஷ்டம் இல்லாம, தடை இல்லாம, தாமதம் இல்லாம நிச்சய நிச்சயமா ஜெயிக்கும். எதிர்பாராத திருப்பங்களையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கோச்சார காலமா இருக்கும். ஒரு ஒரு விஷயம் நான் செய்யறேன், ஆனா மன திருப்தியோட செய்யல, மன மகிழ்ச்சியோட செய்யல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல ஒரு ஏற்றத்தையும் சரி, அல்லது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வும் சரி, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். நீண்ட நாளா என்னுடைய கனவு இது, என்னுடைய ஆசைகள் இது, அது சார்ந்த விஷயத்துல நான் முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போறதுக்காக சுக்கிர பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி, உங்களோட ராசிக்கு புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசியில திக்பலமா இருக்காரு. அவர் ரெண்டாம் அதிபதியும் கூட. அப்ப பொருளாதாரம் உங்களை நோக்கி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். இத்தனை நாளா நூறு ரூபா காலையில வந்தா இருநூறு ரூபா சாயந்தரம் செலவாயிட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே பொருளாதாரம் சார்ந்த சேமிப்பும் நிறைய வாக்குவாதம் எல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. இனி எல்லாமே அதெல்லாமே குறைஞ்சு உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுவதற்கு உண்டான ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.